காவேரி பயங்கர டென்ஷனாக அப்படியே வீட்டுக்குள்ளேயே நடந்துக்கிட்டே இருக்காங்க. தாத்தா பார்க்குறாரு. பார்த்துட்டு கிட்ட வந்து கேட்குறாரு, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. என்ன வாக்கிங் ஏதாவது போக போறியா அப்படின்னு கேட்குறாரு. ஐயோ வாக்கிங்கா, நமக்கெல்லாம் செட்டே ஆகாது, உடம்பு முடியாது, வாக்கிங்லாம் போகக்கூடாது, எப்பவுமே நம்ம ரெஸ்ட்லேயே இருக்கணும், காலையிலேயே எழுந்து உடம்புக்கு நம்ம கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஆ சரிம்மா சரி, எதுக்காக நீ வந்துட்டு இப்படி வீட்டுக்குள்ளேயே நடந்துட்டு இருக்க, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஏன் இவ்வளோ சீக்கிரம் எழுந்த அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா ஒன்றும் இல்லை தாத்தா, நான் வாக்கிங் போகிறதுக்காக எழுந்துக்கல, அவர் வாக்கிங் போயிருக்காரு, அங்கே போஸ்டரை பார்த்துருப்பாரு, அதனால தான் நான் இருக்கேன், என்ன நினைக்கிறாரு தெரியல அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. எனக்கு என்னவோ போஸ்டரை பார்த்தோன்னே எல்லாரும் சேர்ந்து செல்ஃபி எடுத்திருப்பாங்க, அவர் ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப சூப்பர்னு சொல்லியிருப்பாங்க, அதனால தான் இவ்வளோ லேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன், இன்னும் அவர் வரவே இல்லையே அப்படின்னு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா இரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு தாத்தா. அதுக்குள்ளே வராரு. வந்தவுடனே பயங்கர கோவமாக அந்த போஸ்டரை கையில் எடுத்துகிட்டு வராரு. எடுத்துகிட்டு வந்து திட்டு திட்டுன்னு திட்டுறாரு. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ போஸ்டர் அடித்து ஒட்டியிருப்ப, அதுவும் அப்பளம் விளம்பரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. ஐயோ யார் அது இப்படிலாம் பண்ணி வச்சுருக்காங்க, யாரோ பொறாம பிடிச்சவங்க உங்கள் போஸ்டரை கிழிச்சிருக்காங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. யார் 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 கிழிச்சா? நான் தான் கிழிச்சேன், நீ எதுக்காக வந்துட்டு என்ன வந்து ஃபோட்டோ எடுத்து ஊர் ஃபுல்லாக இப்படி ஒட்டி வச்சிருக்க, பாருங்க தாத்தா பாருங்க எப்படி பண்ணி வச்சிருக்கான்னு பாருங்க. ஓ இதுக்கு தான் ட்ராமா போட்டியா, இது டிபியில் வைக்கணும், ஃபோட்டோ எடுக்கணும், நல்லா இருக்கும், இதுக்கு தான் நீ ட்ராமா போட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக விஜய் திட்டுறாரு. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தானே இருக்குது, நீங்கள் ஹீரோ மாதிரி இருக்கீங்க, அதனால தான் நான் வந்துட்டு விளம்பரத்துக்காக நான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. இங்கே பாரு, நீ என்ன வேணா பண்ணு, என்ன என்ன ஒரு வார்த்தை நீ கேட்டிருக்கணும், என்ன கேட்காம என் பர்மிஷன் இல்லாமல் எதுக்கு நீ பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் பின்னாடி இருந்து ராகினி பயங்கரமாக பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க, சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அதை விஜய் அப்படியே பார்க்குறாரு. கோவமா நீ மேலே வா, ரூமுக்கு வா, உடனே வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக மாடிக்கு மாடியில் போகிறாரு. அப்படியே பார்க்குறாங்க ராகினி, பின்னாடியே போகிறாங்க காவேரி. என்ன நல்லா திட்டு வாங்கினியா? ஆமாம், அப்பள விளம்பரத்துக்கா நீ அவரை ஃபோட்டோ எடுத்த? ஐயோ கடவுளை, ஏதோ ஹாலிவுட்டு பாலிவுட்டுன்னு சொல்லியிருந்த, அதெல்லாம் ஒன்றும் இல்லையா அப்படின்னு ராகினி கேட்குறாங்க. இங்கே பாரு, தேவையில்லாதெல்லாம் நீ பேசாத அப்படின்னு காவேரி பயங்கர கோவமா ராகினியை திட்டுறாங்க. எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நடக்கிறது நீ எதுக்கு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க? நான் அவருக்கு ஒரு முத்தம் கொடுத்தாலே அவர் ஆஃப் ஆகிடுவார், புரியுதா? புருஷன் பொண்டாட்டியோட பிரச்சனையில் நீ தலையிடாத, அதில் வந்து அப்படியே வந்து குளிர் காயாத, புரியுதா? தூபம் போடாத, உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மேலே போகிறாங்க. போம்மா போ, மேலே உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க ராகினி. மேலே போகிறாரு. ஆமாம் மேலே நீ வரத்துக்கு உனக்கு இவ்வளோ டைம் எடுக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இல்லை கொஞ்ச நேரம் பேசியிருந்தேன் தாத்தா கிட்ட பேசிகிட்டு இருந்தியா? ஆமாம் உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா? ஒருத்தவங்களோட ப்ரைவசி அது எவ்வளோ முக்கியம் தெரியுமா? நீ எதுக்காக என்ன கேட்காம எடுத்த?
ஏங்க அப்பள விளம்பரத்துக்கு உங்களை எடுத்துட்டேன்னு ரொம்ப சீப்பாக நினைப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, அப்பள விளம்பரத்துக்கு எடுத்ததுக்காக நான் சீப்பாக நினைப்பாங்கன்னு நினைக்கல. ஆனால் நீ என்ன கேட்காம என்னோட பர்மிஷன் இல்லாமல் நீ எதுக்காக எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காரு. இல்லைங்க தப்பு தான், புருஷன் பொண்டாட்டி என்ன புருஷன் பொண்டாட்டி உறவா, புருஷன் பொண்டாட்டியாகவே இருந்தாலும் நீ இப்படி என்னை கேட்காம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு விஜய். இல்லை இது கான்ட்ராக்ட் கல்யாணம் தான் எனக்கு தெரியும், ஒரு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நீங்கள் என்கிட்ட ஒரு அன்பாக பழகிட்டு இருக்கீங்க, அதனால தான் நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. என்னது கான்ட்ராக்ட் கல்யாணமா? நான் ஒரிஜினலாகவே கல்யாணம் பண்ணால் கூட ஏன் பர்மிஷன் இல்லாமல் நீ பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஊரெல்லாம் போஸ்டர் அடித்து ஒட்டி என்னை அசிங்கப்படுத்திருக்கேன், எனக்கு அவமானமாக இருக்காது, வெளியே நான் எப்படி தலை காட்ட முடியும், எதுக்கு இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காரு. இங்கே பாரு, எனக்கு வர கோவத்துக்கு பயங்கரமாக கடுப்பாக இருக்கும், உன்னை பார்த்தாலே அவ்வளோ கோவம் வருது, நீ பண்ண வேலைக்கு எனக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாரு. காதை அப்படியே மூடிக்கிறாங்க காவேரி. இதெல்லாம் நீ பண்ணுறதுலாம் தப்பு, நீ செஞ்சது தப்பு, என்னை கேட்காம ஏன் பண்ணேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாரு. காதை அப்படியே மூடிட்டே வெளியே வராங்க. தாத்தா இருக்காரு. என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஐயோ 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 தாத்தா, அவர் என்ன பண்ணுறாரு தெரியுமா, எப்படி பேசுகிறாரு தாத்தா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் என்னென்னவோ ப்ரைவசின்றாரு, என்னோட பர்மிஷன் இல்லாமல் ஏன் பண்ணன்றாரு, எனக்கு அவமானம் அசிங்கன்றாரு. அப்பாப்பாப்பாப்பா தாத்தா, என்னால் தாங்கவே முடியல அவர் பேசுகிறத. உங்கள் பொண்ணு அவரை பெத்தாங்களா இல்லை செஞ்சாங்களா, இப்படி பண்ணுறாரு இவரோட அப்பா, எனக்கு எப்படி இருந்து தெரியுமா? இங்கே பாருங்க தாத்தா, காதுலேருந்து ரத்தமே வருது, அவர் பேசி பேசி என் காது எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே அப்படியே ராகினி பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. பாட்டி சமையல் ரூமில் இருக்காங்க, சமைச்சிட்டே இருக்காங்க. அப்போ ராகினி அங்கே போகிறாங்க. போயிட்டு அப்படியே நிற்கிறாங்க. என்னம்மா வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. எனக்கா, எனக்கு வந்துட்டு ஒரு காஃபி வேணும் அவருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ காஃபியா அஜய்க்கா, சரி நான் இப்போ போட்டு தரேன், இனிமேல் நீயே காஃபி போட்டுக்கோ சரியா, நீ போட்டு உன்னோட புருஷனுக்கு கொடு, அதுதான் நல்லா இருக்கும் அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க வேற, இவங்க கிட்ட போட்டு கொடுக்கலான்னு நான் வந்தால் என்னையே வேலை செய்ய சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி பயங்கர கோவமாக அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க. ஆ சரி பாட்டி, சரி சரி நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. சொல்லுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அப்பள விளம்பரத்தில் உங்கள் பேரனை அந்த காவேரி ரொம்ப அசிங்கப்படுத்திட்டா அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க பாட்டி. ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, அவங்க அம்மா செய்கிற அந்த அப்பளம் இருக்குல்ல, அந்த விளம்பரத்தில் உங்கள் பேரனுக்கே தெரியாமல் உங்கள் உங்களை பேரனோட ஃபோட்டோவை எடுத்து ஊர் ஃபுல்லாக போஸ்டர் அடித்து ஒட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பாட்டிக்கு பயங்கரமாக கோவம் வருது. அது மட்டும் இல்லை, அதுக்காக விஜய் மேலே கூப்பிட்டு காவேரி என்னால் திட்டு திட்டுன்னு திட்டிகிட்டு இருக்காரு, பெரிய சண்டையே நடக்குது அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. ராகினி வெளியே வராங்க. அப்பா ஒரு வழியாக போட்டு கொடுத்துட்டோம், இனிமேல் எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு வெளியே வராங்க.
அப்போ தாத்தாவும் காவேரியும் பேசிகிட்டு இருக்கிறத அப்படியே ராகினி பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. என்ன காவேரி நல்லா திட்டு வாங்கின போல இருக்கே, அதுக்கு தான் இன்னொருத்தவங்க ஃபோட்டோவை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, அவங்கக்கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் பண்ணணும். இப்போ பாத்தியா எவ்வளோ திட்டு வாங்கின, அப்பப்பப்பா உன்னை பார்க்கவே எனக்கு பாவமாக இருக்குது அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. இதெல்லாம் தப்பு தானே தாத்தா, நீங்கள் எடுத்து சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு தாத்தா சொல்கிறாரு, இங்கே பாருமா, வேற யார் ஃபோட்டோவும் அவங்க போடலை, அவளோட புருஷனோட ஃபோட்டோவை தான் போட்டிருக்கா, அவளுக்கு முழு உரிமை இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் அந்த பிரச்சனையை தீர்த்துப்பாங்க, நீ தேவையில்லாத பேசாத, நீ இதில் தலையிடாதம்மா அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. என்ன தாத்தா தலையிடாதீங்கன்னு சொல்கிறீங்க, எவ்வளோ பெரிய அசிங்கம், இன்னைக்கு அவரை ஃபோட்டோ எடுத்தவன் நாளைக்கு என்ன எடுக்க மாட்டான்னு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க ராகினி. அதுக்கு தாத்தா சொல்கிறாரு, அதெல்லாம் பண்ண மாட்டாங்கன்னு. ம் உன்னையா உன்னையா ஃபோட்டோ எடுப்பாங்க, உன்னை ஃபோட்டோ எடுத்தா வச்சுக்க அது எல்லாமே வேஸ்ட்டு, நாங்களாம் அந்த மாதிரிலாம் சில்லறத்தனமாக ஒன்றை மாதிரிலாம் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு காவேரி பயங்கர கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஏய் உனக்கு என்ன பிரச்சனை, என் புருஷன் என் புருஷனை போஸ்டர் அடிச்சேன்ல, இன்னும் கூட பெருசாக அடித்து ஊரெல்லாம் ஓட்டுவேன், நீ யார் கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இப்படி கத்திட்டு இருக்காங்க. மேலே இருந்து விஜய்க்கு பயங்கர கோவமாக வருது. அந்த போஸ்டர் தூக்கி அப்படியே காவேரி மேலே அடிக்கிறாரு. என்ன இன்னும் நீ அடங்கலையா, இன்னும் பெரிய போஸ்டர் அடிப்பியா நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு. ஐயோ நல்லா மாட்டிக்கிட்டுமே அப்படின்னு காவேரி அப்படி பார்க்குறாங்க. என்ன வாங்க வாங்க நல்லா திட்டு வாங்கு, உனக்கு இதெல்லாம் தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகினி சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. ஐயோ என்ன தாத்தா இந்த ராகினி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா மேலேருந்து அவரு பார்த்துட்டாரு, பெரிய போஸ்டர்னு சொன்னல்லம்மா, அதான் அவனுக்கு கோவம் வந்துருச்சு, அதான் அவன் இப்படி ரியாக்ட் பண்ணியிருக்கான், என்ன பண்ண போறேனே தெரியலையே அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. ஐயோ தாத்தா நான் எப்படி தாத்தா சமாளிப்பேன், அவர் பயங்கரமாக கோவப்படுவாரே, நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாருமா நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ பண்ணதுக்கு நீ தான் அதை சரி பண்ணணும், அவன் ஒன்றும் அந்த அளவுக்கு ரொம்ப கோவப்படுறான் இல்லம்மா, நீ கொஞ்சம் பொறுமையாக பேசு, கண்டிப்பாக அவனை சரி பண்ணிடலாம் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. தாத்தா ஒரு வாட்டி மேலே போய் அவர்கிட்ட திட்டு வாங்குனதே எனக்கு காது வலிக்குது தாத்தா, இன்னொரு வாட்டிலாம் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி விடுமா, அவன் கண்ணில் படாமல் இரு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. நீ கவனிச்சுப்பல்ல தாத்தா, நான் பார்த்துக்கிறேன் தாத்தா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து போகிறாங்க. ராகினி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. என்ன காவேரி நல்லா மாட்டினியா நீ, இரு உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு, இந்த வீட்டில் உன்னை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன், என்னால் முடிஞ்ச எல்லா நல்ல காரியமும் உனக்கு நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அப்படி ஓடிட்டு இருக்காங்க. பாட்டி வராங்க. வந்தவொடனே காவேரியை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு கேட்குறாங்க, என்ன பண்ணி வச்சிருக்க நீ, எதுக்காக நீ வந்துட்டு இவனோட ஃபோட்டோவை யூஸ் பண்ண, என் பேரனா உனக்கு என்ன இலக்காரமாக இருக்கா, எதுக்காக ஊரெல்லாம் ஒட்டி வச்சிருக்கா, அதுவும் உங்கள் அப்பள விளம்பரத்துக்கு நீ பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பயங்கரமாக திட்டுறாங்க காவேரியே. இல்லை நான் வேணும்னு பண்ணலை, அழகாக இருக்காரு அதனால தான் பண்ணேன். ஆமாம் என் பேரன் அழகாக இருந்தால் உனக்கு என்ன பிரச்சனை, நீ எதுக்காக இதெல்லாம் பண்ண, அவனுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், நாளைக்கு அவன் எப்படி வெளியே போவான், எல்லாரும் கேட்க மாட்டாங்களா, எதுக்காக அப்பள விளம்பரத்துக்கு நீ அடிச்சிருக்கலான்னு சொல்லிட்டு நீ எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, நீ வந்ததுலேருந்து எங்களுக்கு நிம்மதியே கிடையாது, ராதா விட்டை விட்டு போனா நிம்மதி சுத்தமாக எங்களுக்கு இல்லை, என்னென்ன பண்ண போறியோ தெரியல, நீ கல்யாணம் பண்ண நாள் மூணு நாள்ல இருந்து என் பேரனை ஒரு சந்தோஷமாவே நீ வச்சுக்கல, அவன் ரொம்ப தினம் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து வச்சுட்டே இருக்க, வீட்டில் நிம்மதியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பயங்கரமாக கோமா தேடிட்டு அங்கேருந்து போகிறாங்க.
தாத்தா பார்க்குறாரு, விடுமா விடு, பாட்டி சொன்னா நீ பெருசாக எடுத்துக்காத, அவங்க பேர மேலே இருக்க அந்த ஒரு பாசத்தில் பேசுகிறாங்க, நீ அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதம்மா அப்படின்னு சொல்கிறாரு தாத்தா. எதுவுமே பேசவே இல்லை காவேரி. காவேரி அப்படியே அமைதியாக இருக்காங்க. விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து ஆஃபீஸ் போகிறாங்க. போகிற வழியில் பார்க்குறாங்க. பார்த்துட்டு சொல்கிறாங்க எல்லாருமே, நீங்கள் அப்பள விளம்பரத்தில் நடிச்சிங்கல்ல, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, வர்ற கோவத்துக்கு என்ன பண்ணி பண்ண போகிறேன்னு பாரு, ஊரெல்லாம் ஊரெல்லாம் போஸ்டர் அடித்து ஒட்டி வச்சுக்கிறா, போகிற வழியெல்லாம் ஒட்டி வச்சிருக்கா, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கார் ஓட்டிகிட்டே போகிறாரு. ஐயோ என்ன இவ்வளோ டென்ஷனாக இருக்காரு, போகிற வழியெல்லாம் என்ன நடக்கும்னு தெரியலையே, ஆஃபீஸில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி டென்ஷனாக வராங்க. உள்ளே வராரு. வந்தவொடனே எல்லா ஆஃபீஸ் ஸ்டாஃபும் வராங்க, வந்து கை கொடுக்குறாங்க. சூப்பர் சார், அப்பள விளம்பரத்தில் நல்லா நடிச்சிருக்கீங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இதுக்கு மேலே என்ன அப்பளத்தை பற்றி யாராவது கேட்டாங்க நீ என்கிட்ட செத்த அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே உள்ளே போகிறாரு. போனோடனே இன்னொருத்தவங்களும் கேட்கறதுக்காக வராங்க. அதுவா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அவர் வருவார் பேசுவார், நீங்கள் தள்ளுங்க தள்ளுங்க, வழி விடுங்க வழி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு உள்ள ரூமில் உட்கார வைக்கிறாங்க. விஜய் பயங்கரமாக கோவப்படுறாரு, என்னதான் நடக்குது.